ஹாய் மக்களே, வெளிநாட்டில் நம்ம ஊர் சாப்பாடை சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாப்பிட முடியும். அப்போ இந்த வீடியோ உங்களுக்காண்டி தான். ஹாய் மக்களே, welcome to my channel. நம்ம சேனலை யாரும் புதுசாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. வெளிநாட்டில் எப்படியெல்லாம் வாழலாம், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத 5 நிமிஷத்தில் சொல்லி முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. மக்களே, நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரீங்க அப்படின்னா கம்பெனியில் ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒரு கம்பெனியில் சாப்பாடு அவங்களே கொடுத்துருவாங்க, சில கம்பெனியில் சாப்பாடுக்குரிய காசை கொடுத்துருவாங்க. அந்த காசை வச்சு நம்மளால் அந்த மாசத்தை ஓட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஓட்ட முடியாது. நம்ம ஊர் சுவையில் சமைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வெளிநாடுகளில் மசாலா நல்லா இருக்கும், நல்லா இல்லை, அந்த மசாலா அப்படி, இந்த மசாலா இப்படி, அப்படி இப்படின்னு நான் வெளிநாட்டில் உள்ள மசாலாக்களை குறை சொல்ல வரவே இல்லை. நம்ம ஊரில் உள்ள மசாலா நம்ம அம்மாவோட கைப்பக்குவத்தில் நம்ம பாட்டியோட முறையில் அரைச்சி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ஊர் நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரி அதே பக்குவத்தில் இருக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தாலும் சரி, வெளிநாட்டில் நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, இது முக்கியமான விஷயம். வெளிநாட்டில் சாப்பாடுங்கிறது ஒரு பயங்கரமான பிரச்சனை. அதுலேயும் சமைக்கிறதுங்கிறது பெரிய பாடாக பாடு. நல்லா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டுக்கு நீங்கள் வரும்போது சேர்ந்து சமைக்கலாம், அவன் கூட சேரலாம், இவன் கூட சேர்ந்து சமைச்சுக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம் இப்படி பண்ணிக்கலாம் நினச்சிங்க அப்படின்னா அதில் பலவிதமான சண்டைகள், சச்சரவுகள், மனஸ்தாபம் இந்த மாதிரியே ஆயிரும். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து ஒன்ஸ் வரீங்க அப்படின்னா சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம், மசாலா ஐட்டங்கள், கருவாடு, ஊறுகாய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. கரெக்டாக பேனா பென்சில் இருந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கோங்க. மக்களே, ஒரு ஆளுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுக்கு தேவையானது 5 லிட்டர் குக்கரு, ஒரு இட்லி சட்டி 7 குழி உள்ளது, ஒரு தோசைக்கல், ஒரு சின்ன மிக்சி, இது இருந்துச்சுன்னா போதும். அதுக்கு மேலே உங்களோட விருப்பம். நான் இரும்பு கல்லில் தான் சமைப்பேன் அப்படின்னா இரும்பு கல் வாங்கிட்டு வாங்க. இல்லை நான் மண் சட்டியில் சமைக்கணும்னு நினச்சிங்கன்னா மண் சட்டி வாங்கிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களோட விருப்பம். இந்த பொருள்லாம் வெளிநாட்டில் கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டுக்கு வரும்போது இந்த பொருளெல்லாம் நம்ம ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. முக்கியமான விஷயம் மசாலா. நம்ம சமைக்கும் போது முக்கியமான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா மசாலா. வெளிநாடுகளில் மசாலா இருக்காதா, அங்கே வந்து டேஸ்ட் இருக்காதா, அப்படியா இப்படியான்னு கேட்க வரல. வெளிநாடுகளில் மசாலா இருக்க தான் செய்யும். நம்ம ஊர் சுவையில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களோட சுவையில தான் இருக்கும். நம்ம ஊரில் நம்ம அம்மாவோ பாட்டியோ அவங்க ஒரு அரைச்சி கொடுத்தாங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டே வேற மாதிரியா இருக்கும். சமைக்கிறதுக்கு நான் 15 வருஷமாக இதை தான் யூஸ் பண்ணுறேன். கண்ட மசாலாலாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். திரும்ப சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. மஞ்சத்தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் தூள், கறி மசாலா அம்புட்டு தான், வேற எதுவுமே தேவையில்லை.
இப்போ தான் வந்துக்கிட்டு சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, முட்டை மசாலா, அந்த மசாலா இந்த மசாலா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 15 வருஷமாக நானாக தான் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மசாலா ஐட்டங்களில் இது முடிஞ்சிருச்சா? ரெண்டாவது பொடி ஐட்டங்கள். பொடி ஐட்டங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் ஆயுர்வேதிக்கு, சித்தா அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஊரில் சிம்பிளான ஒரு பொடி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை நல்லா வாங்கி நல்லா கழுவி அலசி நல்லா நிழல்பட காய போட்டு அதில் இட்லி பொடியோ இல்லை ராவான பொடியோ, அதாவது சுத்தமான முருங்கைக்கீரை பொடியோ கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதில் இட்லி பொடினா நல்லா சாப்பிட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து நல்லா வலுவாக கும்முன்னு இருக்கும், நல்லா இரும்பு சத்து உள்ளது. அதெல்லாம் முருங்கைக்கீரைலாம் இங்கே கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் முருங்கைக்கீரை பொடி ஊர்லேயே வாங்கிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கேளுங்க அம்மாட்ட, என்னென்ன பொடிலாம் வாங்கலாமா வைக்கலாமா, உங்களோட உடம்போட கண்டிஷன் எனக்கு வந்து இரும்பு சத்து இல்லைப்பா அப்படின்னா வந்து முருங்கைக்கீரை வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி கருவேப்பிலை பொடி. இங்கே வெளிநாட்டில் கருவேப்பிலை தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம ஊரில் தான் அண்ணாச்சி கடையில் கருவேப்பிலை சும்மா தருவாங்க. வெளிநாடுகளில் கருவேப்பிலைனா ரொம்ப விலை. அதனால் ஊர்லேருந்து வரும்போது கருவேப்பிலை பொடியாக வந்து அரைச்சிட்டு வந்துருங்க. அதில் வந்து இட்லி பொடி செய்யலாம். அதே மாதிரி புண்டா கொழு கொழுன்னு இருக்கியா அப்படின்னு நினச்சிங்கன்னா கொள்ளு பொடி, இது வந்து காணப்பயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்ளுல நல்லா இட்லி பொடி செஞ்சுட்டு வாங்க. இது வந்து உங்கள் அம்மாட்ட கேட்டிங்கனாலே அவங்களே அரைச்சி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பருப்பு பொடி, அதே மாதிரி இட்லி பொடி, பல விதமான பொடிகள் இருக்குது. அந்த பொடியெல்லாம் ஊர்லேயே அரைச்சி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா வெளிநாட்டில் ஒரு 2 வருஷத்தை காலங்களில் தள்ளிடலாம். நம்ம கம்பெனி ஃப்ரிட்ஜு கொடுத்துருக்காங்க, ரூமில் வந்து நம்ம தான் பொருளை சேஃப்டியாக வச்சுக்கணும். முடிஞ்சிருச்சா? மசாலா ஐட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிநாட்டுக்கு வரும்போது நம்ம ஊரில் நல்லா புளி வாங்கி, புளி குழம்பு வந்து வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாது, மழை காலத்துலாம் சாப்பிடணும். நம்ம அதிகமாக வைக்க போகிறது மீன் குழம்பு, புளி குழம்பு தான் வைப்போம். அதனால் புளியை வாங்கிட்டு வந்துக்கோங்க. புளி வாங்கினீங்க அப்படின்னா 5 கிலோ 6 கிலோலாம் வாங்கக்கூடாது. புளி ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்துருங்க. கட்டி பெருங்காயம் வாங்கிக்கோங்க. கட்டி பெருங்காயத்தை இங்கே வாங்கிட்டு வந்து ஊர்லேயே வந்து நல்லா ரோஸ்ட்டு பண்ணி அரைச்சிட்டு வந்துருங்க. இதுதான் மசாலா. இதுக்கப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு தேவைன்னு பார்த்தீங்கன்னா வத்தல் ஐட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமான அப்பளம், வத்தல், சோத்து வத்தல், மோர் மிளகா, இந்த மாதிரி ஐட்டங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. அதே மாதிரி உப்பு கண்டம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. சில நாடுகளில் இந்த கறியெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் அந்த மாதிரிலாம் கொண்டு போகக்கூடாது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய், இதுதான் மெயின். இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம லீவ் விடுவாங்க. இடையில இடையில யாராவது ஊருக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இந்த மாதிரியான மசாலாக்கள்லாம் அரைச்சி கொடுக்க சொல்லிடலாம். வெளிநாடுகளில் நம்ம சாப்பிட்டு கம்பீரமாக இருந்தால் தான் நம்மளால் இங்கே வாழ முடியும். திரும்ப சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மசாலா ஐட்டங்கள், எண்ணெய் வந்து என்னென்ன எண்ணெய் கொண்டு வரணும் அப்படிங்கிறத முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கேன். மசாலா, எண்ணெய், புளி, அப்பள வகைகள், ஊறுகாய், இது இருந்தாலே போதும், பொழப்ப ஓட்டிடலாம். அதுக்கப்புறம் முன்ன பின்ன ஏதாவது வாங்கி போட்டு சமைச்சு ஓட்டிக்கலாமே தவிர எல்லா பொருளையும் வாங்கணும் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடையாது. ஒரு ஆள் வந்து நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா இது கரெக்டாக முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. வெளிநாட்டுக்கு நீங்கள் எந்த நாட்டுக்கு போனீங்கனாலும் இதை வந்து ஹேண்ட்பேக்கில் கொண்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. வெளிநாட்டுக்கு உங்கள் புதுசாக யார் வந்தாலும் சரி, யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி, நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.